போட்டி.
ஆ.
ஆமை வரும், முயல் தூங்கிரும்.
ம்.
ஆமை வந்து ஜெயிச்சிரும். முயல் அடடா நம்ம தோத்திட்டோமே, நம்ம தூங்கி கொண்டு வந்துட்டோமே, ஐயோ நம்ம தோத்துட்டோமேனு முயல் சொல்லும்.
எதனால முயல் தோற்று போணுச்சு?
தூங்குறனால.
அது என்ன ஆயிடுச்சு? அதுக்கு ஒரு விதமான என்ன, நம்ம வேகமாக வந்தால் ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு கர்வம் இருந்துச்சு. ஆனால் முயல் வந்து என்ன பண்ணுச்சு?
தோத்துருச்சு.
கர்வத்தினால தோற்று போச்சு. ஆமை வந்து என்ன ஆயிடுச்சு? நம்ம அதுக்கு வந்து தன்னம்பிக்கை இருந்த, நான் ஜெயிச்சிருவேன்னு ஒரு தன்னம்பிக்கை இருந்தனால என்ன ஆயிடுச்சு?
ஜெயிச்சிருச்சு.
ஜெயிச்சிருச்சு. கிளாப் பண்ணுங்க நீங்கள் எல்லாரும். நான் வந்து ஒரு வண்ணத்து பட்டாம்பூச்சியை பார்த்தேன். அதை பார்த்தோன்னே எனக்கு என்னது, அதை பட்டாம்பூச்சியை பார்த்தோன்னே போய் பிடிக்க போனேன். பிடிச்சோன்னே அது எப்படி இருந்துச்சு?
அது தொட்டோடனே அப்படியே கையில அந்த கலர் பட்டுருச்சு.
ஆ, நீ பட்டாம்பூச்சி பிடிச்சிருக்கியா?
பிடிச்சிருக்கேன் டீச்சர்.
ஆ.
அழகா இருக்கும் டீச்சர்.
அழகாக இருக்குமா?
சார் காசுனா கேட்கலன்னா
ம். அந்த வண்ணத்து அது வந்து வேகமாக பறக்குமா இல்லை ஸ்லோவாக பறக்குமா?
வேகமா பறக்கும்.
ஆ, அதை துரத்தி துரத்தி சென்றால் போய் பிடிச்சிடலாமா?
பிடிக்க முடியாது.
பிடிக்க முடியாதா? பிடிக்கலாமா பிடிக்க முடியாதா?
பிடிக்க முடியாது.
பிடிக்க முடியாதா? இன்னும் கொஞ்சம் வேகமாக போனால் பிடிக்கலாமா? பிடிக்கலாமா? பிடிக்க முடியாதா? பிடிக்கலாமா? சில வண்ணத்து பூச்சி வந்து என்ன பண்ணலாம்?
பிடிக்கலாம். பிடிச்சிடலாம்.
சரி, நீ எதுவும் வண்ணத்து பூச்சி பிடிச்சிருக்கியாம்மா? எந்த வயிறும் வண்ணத்து பூச்சி பிடிச்சிருக்க?
பட்டாம்பூச்சி.
பட்டாம்பூச்சி பிடிச்சிருக்க. அப்புறம் ஊசி மாரி உள்ள அந்த வண்ணத்து பூச்சி பிடிச்சிருக்கீங்களா?
பிடிச்சிருக்கோம்.
இப்போ ஈவினிங் டைமில், இந்த ஈவினிங் டைமில் போனீங்கன்னா எத்தனை எல்லோரும் பார்ப்பீங்களா?
பாப்போம் டீச்சர்.
எல்லா கலர்லையும் இருக்குமா?
இருக்கும் டீச்சர்.
என்னென்ன கலரில் வண்ணத்து பூச்சி இருக்கும்?
ப்ளூ கலர்ல ஆரஞ்சு, கருப்பு, ரெட், ராஜா ராஜா மஞ்சள்,
ம். என்னென்ன வகை அதில் இருக்குது?
ஆரஞ்சு,
என்னென்ன வண்ணத்து பூச்சி இருக்குது?
ராஜா, ராணி, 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 ராஜா,
ஆ. ஆ. ம்.
ராஜா,
ஊசி ஊசி தட்டான்னு சொல்லுவாங்க தெரியுமா? பார்த்துருக்கீங்களா?
அது மெலிசா இருக்கும், பிடிக்கும். ஈஸியா.